சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஆறாம் வசனம்.
உற்சாகத்துடன் நான் உமக்குப் பலியிடுவேன். கர்த்தாவே, உமது நாமத்தைத் துதிப்பேன். அது நலமானது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த சங்கீதத்தின் ஐம்பத்தி நான்காம் சங்கீதத்தின் ஆறாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்களில் கூட நாம் ஆண்டவரை உற்சாகத்தோடு அவருக்கு பலி செய்ய வேண்டும். அதாவது இந்த புதிய நியம காலத்தில் நாம் அவரை அதிக அதிகமாக துதிக்க வேண்டும், சோதரிக்க வேண்டும். அது நமக்கு என்னது? நலமானது. அதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ துதிக்கும்போது சோதரிக்கும் போது அது நமக்கு நலமாக மாற்றி தரக்கூடிய தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். நம்ம நலமானதாக மாறக்கூடியதாகவும் இருக்கிறது. அப்போ இந்த நாட்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அதிக அதிகமாக ஆண்டவரை துதிக்க வேண்டும், சோதரிக்க வேண்டும். இப்படி செய்யும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய எல்லா நெருக்கத்திலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து, துன்பங்களிலிருந்து, வியாதியின் வல்லமையிலிருந்து விடுவித்து நம்மை பாதுகாக்கக்கூடியவராக, நலத்தோடு பாதுகாக்கக்கூடியவராக நம்முடைய தேவன் இருக்கிறார். அநேகருடைய வாழ்க்கையில் துதி சோத்திரங்கள் மிகவும் குறைவாக காணப்படும். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவரை அதிக அதிகமாக துதிக்கிற சோதரிக்கிற அனுபவத்தை புதுப்பிக்க வேண்டும். அந்த துதிக்கிற சோதரிக்கிற அனுபவத்தெல்லாம் நாம் தேவனுக்குள்ளே காணப்பட வேண்டும். காலையிலும் மாலையிலும் ஆண்டவர் என்ன பண்ண வேண்டும்? நாம் அதிக அதிகமாக துதிக்க வேண்டும். சங்கீதக்காரன் அப்படியாக ஆண்டவரை அதிக அதிகமாக துதித்தபடியால் தான் அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை எக்காலமும் சோதரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலே இருக்கும் என்று சொல்லி. அப்போ துதிக்கிறதுனால் நாம் ஆண்டவரிடத்தில் பெரிதான பலனை பெற்றுக்கொள்ள முடியும், தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள முடியும், கிருபை நிறைவை கண்டடைய முடியும், அவருடைய அன்பிலே நாம் பூரணப்பட முடியும். அப்போ துதியும் சோத்திரமும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டியெழுப்ப உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி காணப்படுகிறோம்? இந்த நாளில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட நாம் துதிக்கிற அனுபவத்தில் குறைந்து காணப்பட்டால் அந்த அனுபவத்திலிருந்து ஒரு புதிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஆண்டவரை துதித்து சோதரித்து அவரை மகிமைப்படுத்துவோம். நாம் அவரை அதிக அதிகமாக துதிக்கக்கூடியவராக நாம் காணப்படுவோம். அப்போது நிச்சயமாக என்ன பண்ணுவார் ஆண்டவர்? நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடியவராக, நம்மை நடத்தக்கூடியவராக, நம்மை பாதுகாக்கக்கூடியவராக அவர் வெளிப்படுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எரிகோ கோட்டையை சுற்றி வந்தபோது ஏழாம் நாள் துதித்து ஆர்ப்பரித்த போது ஆண்டவர் அவங்களுக்கு அந்த எரிகோ கோட்டை இடிந்து விழும்படியாக பெரிதான அற்புதத்தை செய்து அந்த எரிகோ கோட்டையை எல்லாம் இடிந்து விழத்தக்கதாக, அதற்குள் பிரவேசிக்கத்தக்கதாக தேவன் அந்த ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்தார். நம்முடைய வாழ்க்கையில் கூட அது போன்ற பலவிதமான தடைகள் காணப்படலாம், போராட்டங்கள் காணப்படலாம், பிரச்சனைகள் காணப்படலாம், எரிகோ கோட்டை போன்ற மதில்கள் காணப்படலாம். அவற்றிலிருந்தெல்லாம் நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள நாம் ஆண்டவரை அதிக அதிகமாக துதிக்கும்போது, அவரை உயர்த்தும் போது நிச்சயமாகவே எல்லா தடைகளும் மாறி போகத்தக்கதாக தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். அப்போ அந்த நாட்கள் கூட நாம் எப்படி ஆண்டவருக்குள்ளே ஜீவித்து கொண்டிருக்கிறோம்? துதிக்கிறதில் நாம் துதித்து துதித்து ஆண்டவரிடத்தில் ஒரு பெரிதான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக காணப்படுகிறோமா? இல்லது நாம் நிர்விசாரமாக சோர்ந்து போய் அஜாக்கிரதையாக காணப்படுகிறோமா என்பதை நாம் இந்த நாள் கூட சிந்தித்து ஆராய்ந்து தேவனோடு நடக்க விரும்ப வேண்டும். நாம் ஆண்டவரிடத்தில் பெரிதான பலனை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் துதிக்கிற அனுபவத்தை நாம் கை கொள்ள வேண்டும். துதித்து அவரை மகிமைப்படுத்தக்கூடியவங்களாக காணப்பட வேண்டும். இப்படி காணப்படும் போது நிச்சயமாகவே தேவனுடைய கரம் நம்மோடு கூட வந்து நம்மை ஆசீர்வதிக்கும், நம்முடைய குடும்ப குடும்பங்களை ஆசீர்வதிக்கும், நம்முடைய சபையை ஆசீர்வதிக்கும், நம்முடைய பட்டணத்தை ஆசீர்வதிக்கும், நம்முடைய இந்த தமிழ்நாட்டை ஆசீர்வதிக்கும், நம்முடைய இந்திய நாட்டை ஆசீர்வதிக்கும். அதனால் அந்த நாளில் கூட இந்த துதிக்கிற அனுபவத்தில் ஒரு புதிய பலனை பெற்று ஆண்டவரை அதிகமாக துதித்து சோதரித்து நாம் மகிமைப்படுத்துவோமாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட உற்சாகத்தோடு உம்மை துதிக்க, சோதரிக்க, மகிமைப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபதார். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய பெரிதான துதிக்கிற அந்த கிருபை நான் நிறைத்து நடத்துங்க, பாதுகாரும். கன மகிமை செலுத்துகிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.